வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. எப்போவுமே இந்த பயிற்சிகளில் மூணு பயிற்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, இன்னொன்று இந்த ராகு கேது பயிற்சிகள். இதில் குரு பயிற்சிங்கிறதுக்கு சுபமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பிளானட்லேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபமானவர் குரு. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது ஒன்றாம் தேதி, மே ஒன்றாம் தேதி பயிற்சியாகிறார். இவர் இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது வரைக்கும் அவரை அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம். இப்போது இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த வாட்டி குரு மிக வேகமாக நகர்ந்து ஒரு டிகிரிலேருந்து இருபத்தேழு டிகிரிக்கு கிட்டத்தட்ட ஒம்போதாம் தேதி அக்டோபருக்குள்ளே நகர்றார். ரொம்ப ஒரு வேகமான ஒரு மூமெண்ட் அது. டுவெண்ட்டி செவன் டிகிரிஸ் அவர் கவர் பண்ணுற காலம் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நாள் தான். அவ்வளோ வேகமாக அவர் நகர்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரிவர்ஸ் மூமெண்ட் வரும். அதாவது வக்கரகதின்னு சொல்கிறோம். இந்த வக்கரகதி கிட்டத்தட்ட ஜனவரி முடிய அந்த வக்கரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் நேர்கதியில் அவர் போய் மே பதினஞ்சு அவர் அடுத்த சைன், அதாவது மிதுன ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுவார். இதுதான் அவருடைய மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த குரு ஆரம்ப காலத்தில் அஸ்தமன அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த அஸ்தமனம்ங்கிறது ஜூன் இரண்டாம் தேதியிலேருந்து வெளிவருகிறார். அப்போ என்னென்னா, மே மாதத்தில் பெரும்பாலும் அந்த மாற்றத்திற்கான பலன்கள் உடனடியாக நிகழாமல் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்துலேருந்து அதனுடைய பலாபலன்கள் ஏற்படும். இப்பொழுது நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். Thulam ராசி. Thulam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் ஏழாம் வீட்டில் இருந்த குரு இப்போ எட்டாம் வீட்டுக்கு மாறுகிறார். அதாவது அவர் மாறக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிங்கிறது ஒரு பொருத்தம். இதில் என்ன வேடிக்கையாக இருக்குன்னா, உங்களுக்கு Thulam ராசியும் சுக்கரனால் ஆளப்படக்கூடிய ராசி, ரிஷபராசியும் சுக்கரனால் ஆளப்படக்கூடிய ராசி. அப்போ ராசிநாதன் ஒருவரே தான். இப்போ இந்த எட்டாம் வீட்டுக்குள்ளே குரு பிரவேசம் பண்ணுறார்.
இப்போ இந்த குரு எட்டாம் வீட்டில் பிரவேசம் பண்ணும்போது முதல்ல அவர் பார்க்கக்கூடிய ராசிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை பார்க்குறாரு. அது பன்னெண்டாம் வீடு. பன்னெண்டை பார்த்தா என்ன? நிம்மதியான உறக்கம், அதிகமான செலவு இல்லை, அப்படியே செலவு ஏற்பட்டாலும் அது சுப விரயங்களாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷனை தான் அது கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ரெண்டாம் வீட்டை பார்க்குறதுன்னா தன வரவு, அதாவது தனம் வாக்கு குடும்பம்னு சொல்கிறோம். அப்போ பேசக்கூடிய பேச்சுக்கள், அப்புறம் நமக்கு வரக்கூடிய வருமானங்கள், இதையெல்லாம் பற்றி சொல்வது தான் இந்த இரண்டாம் வீடு. அப்போ இந்த இரண்டாம் வீட்டை இவர் பார்க்குறதால முக்கியமான விஷயம் என்னென்னா தொடர்ச்சியான வருமானம்னு அர்த்தம். அப்போ தொடர்ச்சியான வருமானம் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், வேலையில் பாதிப்பு இல்லைன்ட்டு. ஏன்னா வேலையில் பாதிப்பு இருந்தால் உங்களுக்கு வருமானம் தடைப்படும். அதனால் ஒரு ஜாபில் எனக்கு இன்செக்யூரிட்டி இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வராது. ஜாபெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், கரெக்டான வருமானம் அது பாட்டு க்ளீனாக வந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அதில் வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் வீடு. நான்காம் வீடுன்னு சொன்னால் இது உங்கள் வாகன யோகத்தை பற்றி பேசுகிறது. வாகன யோகம், வீட்டில் கொஞ்சம் சௌரியமாக இருக்கிறது, அப்புறம் அந்த கேட்ஜெட்ஸு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வாங்கிறதுக்கு ஆன ஒரு சாத்தியக்கூறுகள் ஏற்படும். அந்த கேட்ஜெட்ஸுங்கிறது மேபி ஒரு ஐஃபோனாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல காரை மாற்றலாம். உங்களுக்கு எது அவசியமாக தேவை, இதெல்லாம் எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் வாங்கிறதுக்கான ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு கேஷ் ஃப்ளோ கையில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் வீட்டில் குரு போகிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்புன்னு சொல்லவே முடியாது. அதே நேரத்தில் எட்டில் குரு போகிறது எனக்கு வந்து பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வருமா அப்படின்னா ஒரு விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா இந்த லாட்ரி இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் உண்டுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக மற்ற விஷயங்கள்லாம் முக்கியம், ஜாதகம், அதோடைய தசாபுக்திகள் மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. பட் ஜென்ரலி இது அதிர்ஷ்டம்னு சொன்னதுனால இப்போ சில எல்லா ஊர்கள்லேயும் உங்களுக்கு இந்த லாட்ரி இதெல்லாம் இல்லை, ஆனால் மெனி ஃபாரின் கண்ட்ரீஸில் லாட்ரி டிக்கெட்ஸ் எல்லாம் அவைலபிள். அது வாங்கலாமான்னு கேட்குறாங்க. வாங்குங்க, ஏதோ உங்கள் வருமானத்தில் ஒரு அரை பர்சன்ட்டு ஒரு பர்சன்ட் அதுக்குன்னு ஒதுக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்குன்னு அதை வந்து பெருசாக ஸ்டேக் மாதிரி பண்ணக்கூடாது. நான் கேசினோவில் போய் பண்ணுறேன், அதில் பண்ணுறேன்லாம் நான் அந்த மாதிரியெல்லாம் நான் அட்வைஸ் பண்ணவே மாட்டேன். நிச்சயமாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு ஏதோ ஒரு சம் பர்சன்டேஜ் இது நடந்தாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால் இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், தப்பில்லை.
இப்போது இந்த குருவினுடைய சாரம் முக்கியமாக பார்க்கலாம். குருவினுடைய சாரத்தை பார்க்கும்போது முதல்ல அவர் சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற கிருத்திகையில் ஒரே ஒரு மாதம்தான், அதாவது மே மாதம் முழுக்க. இந்த மே மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் அஸ்தமனத்தில் இருக்கார். அஸ்தமனத்தில் இருக்கிறதுனால இந்த மே மாதத்தில் எந்த ராசிகளுக்குமே பெரிய பலன்கள் ஏற்படாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஜூன் மாதம் தொடங்கி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம். அதுக்கப்புறம் ஒரு மிருகசீஷத்துக்கு போகிறார். திரும்ப நவம்பர், டிசம்பர், ஜனவரி ரோஹிணி நட்சத்திரத்தில் இருப்பார். ஸோ இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் இவர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சந்திரனால் ஆளப்படக்கூடிய நட்சத்திரம். அப்போது சந்திரன் யார் உங்களுக்கு? பத்தாம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ எட்டில் இருக்கார் குரு, பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணுறார். இதனால் என்னாகும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ட்ராவல்ஸ் வரலாம். அப்போது இன்னொரு கேள்வி வரும், வெளிநாட்டுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுமா? ஏற்படும். அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குன்னா உங்கள் நேம் ஷார்ட் லிஸ்ட் ஆகும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை இது நிச்சயமாக உருவாக்கிக்கணும் இந்த மாதங்களில். அதே மாதிரி இப்போது நான் இந்த ஒரு வேலையை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கட்டுமா? அது ரிஸ்க்கு. ஏன்னா வேலை கிடைக்குன்றது நிச்சயம் கிடையாது. இருக்கிற வேலையெல்லாம் உங்களை அனுப்பினாங்கன்னா அதை தாராளமாக எடுத்துங்க போங்க, அது உங்களுக்கு பெனிஃபிஷியல் தான். ஏன்னா ஃபைனான்ஸ் நல்லா இருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புக்காக நான் வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்றேன், மேற்படிப்புக்காக நிச்சயமாக போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுக்கான யூனிவர்சிட்டிஸ் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கான விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கள் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பிரைட்டாகவே இருக்குது. அதற்கு பிறகு இவர் இப்போ நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாயுடைய ஒரு இதில் அவர் ட்ராவல் பண்ணுறது எப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஆரம்பித்து செப்டம்பர், அக்டோபர் இந்த ரெண்டு மாதமும் செவ்வாயுடைய சாரத்திலும், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலும், திரும்ப திரும்பவும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அவர் எப்போ வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே ஃபிஃப்டீன்த் இதுக்கப்புறம் ஒரு மிதுன ராசிக்கு போயிடுறார். ஸோ இந்த காலகட்டத்திலையும் அவர் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது என்ன? உங்களுடைய ஏழாம் வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் உடையவர். ஏழாம் வீடு, ஏழாம் வீடுன்னா என்ன? திருமணமாகாமல் இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தால்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அடுத்த ஏப்ரல் மேக்கு மாதிரி தான் நடக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் இயர். ஆனால் திருமணத்திற்கான நல்ல வரன்கள் வருவது, அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடப்பது, அதற்கான நிச்சயதார்த்தம் நடப்பது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது உகந்த காலம்தான். அதனால் முயற்சிகளை அந்த விஷயமா முயற்சிகளை மேற்கொள்ளும்போது அதற்கான நல்ல ஒரு தன்மைகளை பார்க்கலாம். இப்போது பெரியவங்க பெரும்பாலும் இன்னும் இந்தியாவிலாம் நம்ம பார்க்குறோம் என்னென்னா, அப்பா அம்மா தான் அந்த இதை வந்து பார்த்து டிசைட் பண்ணி செய்கிறாங்க.
அப்படி செய்யும் பொழுது அப்பாவாக இருக்கிற உங்களுக்கு துளாராசியாக இருந்து எட்டில் போகும்போது என்ன ஆகுது, பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா சுபவிரயம்னு அர்த்தம். அப்போது பெண்களுடைய உங்கள் பொண்ணுடைய கல்யாணத்துக்காக ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணுறது, அப்புறம் உங்கள் பையன் மேற்படிப்புக்காக வெளிநாடு போனோன்னா அதுக்கான ஒரு ஃபண்ட்ஸை ரைஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒரு சாத்தியக்கூறுகள் ரொம்ப பிரைட்டாக இருக்குது உங்களுக்கு. அதனால் you will do justice to your children. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருப்பதால் இது உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்டிவாக தான் இருக்குது. பெரிய அதிர்ஷ்டம்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடப்பதால் இந்த குரு அஷ்டமத்துக்கு போயிட்டாரு பிரச்சனை வருமான்ற ஒரு பயம் நிச்சயமாக வேண்டாம். இது ஒரு நல்ல ப்ரொடக்டிவாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாகத்தான் உங்களை பொறுத்தவரையில் அமைகிறது. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.